உணவு எதாவது நம்ம சாப்பிட்றோம், ஏதாவது உணவு சாப்பிட்றம்போது அது யாருக்கும் தெரியாமல் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி நினப்பே ஒரு திருட்டு மனப்பான்மை தான். அந்த மாதிரி நினப்பு வாழ்க்கையில் என்றைக்குமே வரக்கூடாது. புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து மனசில் இப்படி எண்ணங்கள், சில திருட்டு எண்ணங்கள் எது, எண்ணங்களில் எது எல்லாம் திருட்டு எண்ணங்கள் அப்படிங்கிற இது நமக்கு அடையாளம் கண்டுபிடிச்சிக்கணும். அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு பொருளை சாப்பிட்றீங்க, ஒரு பண்டம் சாப்பிட்றீங்க, இல்லை உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் சாப்பிட்ணும் அப்படிங்கிற நினைப்பே வரக்கூடாது. யாராவது யாருக்கும் தெரியாமல் ஒளிச்சு வச்சு சாப்பிட்றது, பதுக்கி வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரியான ஒரு வழக்கமே இருக்கக்கூடாது. யாராவது பக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் நம்ம அதை சாப்பிட்றணும். ஒரு உணவை வந்து பக்கத்தில் யாரோ இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாமல் யாரோ ஒருத்தர் வர்றாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு தெரியாமல் நம்ம அதை சாப்பிட்டு முடிச்சிடணும். அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு முடிச்சிடணும். அவங்களுக்கு கொடுக்காம நம்ம அதை சாப்பிட்டு முடிச்சிடணும். உங்களுக்கு எவ்வளோ தான் பசியோடு இருக்கட்டுமே, நீங்கள் என்ன தான் நீங்கள் பசியோடு இருங்க, ஆனால் யாராவது வர்றாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் அதை சாப்பிட்றணும் அப்படின்னு நினச்சிட்டாலே நீங்கள் திருடர்கள் தான். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் திருட்டு எண்ணங்கள். அதனால் வந்து எவ்வளோ தான் பசியோடு இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருந்தால் அவங்களுக்கு கொடுத்து தான் நீங்கள் சாப்பிட்ணும். இதுதான் மனித விதிமுறை, மனித வாழ்க்கைக்கான விதிமுறை. ஒரு மனிதர்களாக வாழ்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா மனிதர்கள் வந்து க இந்த மாதிரி இதுதான் கஷ்டங்கிறது. ஏன்னா அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்து தான் சாப்பிட்ணும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்காங்க, அதாவது அவங்களுக்கு தெரியாமல் சாப்பிட்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா உங்கள் கண் பார்வையில் தெரிகிறாங்க, அவங்களுக்கு கொடுத்து தான் சாப்பிட்ணுங்கிறது ஒரு கடினமான நடைமுறை, ரொம்ப கடினம். அப்போ அந்த கடினத்தை, அந்த கஷ்டத்தை அனுபவிச்சாதான் நீ மனிதர்களாக வாழ்வதற்கு தகுதி. மனிதர்களாக வாழ்வதில் நம்ம நிறைய நன்மைகளை நன்மைகளை அனுபவிக்கிறோம். மனிதர்களாக வாழ்வதில் நம்ம நிறைய நன்மைகளை அனுபவிக்கிறோம். பிற உயிரினங்களை பாருங்கள், ஒரு கா காட்டெருமையாக இருக்கட்டும், ஒரு வரி குதிரையாக இருக்கட்டும், காடுகளில் சிங்கம் புலிகளுக்கு உணவாகி செத்து சீரழிஞ்சு போய் கிடக்குது அதோட வாழ்க்கையில். நாம் இன்றைக்கி வந்து அப்படி நம்ம எந்த ஒரு விலங்கு ஒரு மிருகமும் நம்மளை வேட்டையாட முடியாது. சிங்கமோ சிறுத்தையோ புலியோ நம்மளை வேட்டையாடவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம இன்றைக்கி பாதுகாப்பாக வாழ்ந்துட்டுருக்கோம் எல்லா வகையிலுமே சரி. உணவுக்காக நம்ம வந்து உணவு உற்பத்தியிலையும் சரி, ஒரு நம்ம உணவு பஞ்சம் அப்படிலாம் இல்லாமல் உணவை சேமிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர்களாக நம்ம வந்து ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து ஒரு எளிதான ஒரு வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை இந்த பூமியில். இந்த பூமி மனிதர்களுக்கானது. அந்த ஒரு நன்மையை நம்ம இன்னைக்கு அந்த ஒரு சௌகரியத்தை மனித வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்படி அனுபவிக்கும் போது அது உங்களுக்கு ஒன்றும் சாதாரணமாக கிடச்சிருது. மனித வாழ்க்கையில் கிடைக்கிற நன்மை இருக்குது பாருங்கள், அது நம்ம சாதாரணமாக கிடைக்காது. அதுக்கு நாம் வந்து நிறைய கடினமான நடைமுறைகளை புரிஞ்சுக்கணும். என்னென்னா, நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா யா யாராவது பக்கத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் நம்ம சாப்பிட்ணும், அவங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்ணும், பதுக்கி வச்சு அந்த மாதிரி அப்படி நினச்சிட்டாலே நம்ம திருடர்கள் தான். நாம் அப்படி நினைக்கிறோம்னாலே நம்ம திருடர் தான். அப்போ இதெல்லாம் திருட்டு எண்ணங்கள். எப்போதுமே இந்த மாதிரி எண்ணம் நமக்கு வரவே கூடாது.
நீங்கள் எவ்வளோ தான் நம்ம பசியோடு இருந்தாலும் சரி, நாலு நாள் ரெண்டு நாள் நம்ம சாப்பிடவே இல்லை, ஒரு உணவு கிடைக்குது அப்படின்னா பக்கத்தில் தெரிஞ்சவங்க இருக்காங்களா, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ சாப்பிட்றீங்களா கேட்கணும். கேட்டுட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்து, இல்லை நமக்கே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம கொடுமையான பசியாக இருந்தாலும் சரி, நமக்கே இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு உணவு கிடைக்குது, ரெண்டு நாள் பசியோடு இருக்கணும், பட்டினியோடு கிடக்கணும், நம்மக்கிட்ட ஒரு உணவு இருக்குது. அப்போ வந்து அந்த உணவு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கொடுத்து எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து நீ பட்டினியாக கிடந்தா கூட அது ஒரு மனசுக்கு ஒரு உறுதியை கொடுக்கும், ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் நீ வந்து ஒளிச்சு வச்சு சாப்பிட்றது, பதுக்கி வச்சு சாப்பிட்றது, அது மிகப்பெரிய அவமானத்தை கொடுக்கும். அதாவது யாருக்கும் கொடுக்காம அதை சாப்பிட்டு முடிச்சிடணும், யாரோ தெரிஞ்சவங்க வர்றாங்க அதுக்குள்ளே நம்ம அதை சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு ஒரு உணவுப் பொருளை நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது மிகப்பெரிய அவமானத்தை கொடுக்கும். நம்ம மனிதர்களாக வாழ்வதற்கு நம்ம தகுதியே இல்லைங்கிற ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்கும். அதனால் அது அது இது மனிதர்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வரவே கூடாது. அப்போ நம்ம செயல்களை மாற்றணும். எக்காரணம் அப்படி ஒரு வழக்கமே நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் தப்புங்கிற முதல்ல உணரணும். இதெல்லாம் மனிதர்களுக்கு சகஜமான ஒன்று, எல்லாரும் அப்படித்தான் அப்படின்னு நம்ம நினச்சி ஒரு தப்பை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே வரக்கூடாது. இந்த மாதிரி வழக்கம் மனித வாழ்க்கையில இருக்கக்கூடாது. குழந்தைகள் கூட அப்படி தான் சொல்லிக் கொடுக்கணும். குழந்தைகள் கூட ஒளிச்சு வச்சு கொடுக்கறது, யாருக்கோ தெரியாமல் ஒளிச்சு வச்சு கொடுக்கறது, அது மாதிரி யார்கிட்ட இருந்தால் திருடி கொடுக்கறது. சில பே சில தாய் என்ன பண்ணுவாங்கன்னாங்க, இன்னொருத்தர்கிட்டருந்து திருடி தான் பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. இது இன்னும் மோசமானது. அதாவது பிறருக்கு கொடுக்காம பதுக்கி வச்சு நீ சாப்பிடு, அந்த பிள்ளைகள் வருது அதுக்குள்ளே அதுக்குள்ளே நீ சாப்பிட்டு முடிச்சிரு, அந்த பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி கொடு அந்த மாதிரி கொடுக்கறது எவ்வளோ தப்போ அதை விட மோசமான தப்பு இந்த திருடி, பிறர்கிட்டருந்து திருடி தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கறது. அந்த மாதிரி ஒரு தாய் பிள்ளைகளை வளர்க்க கூடாது. ஒரு பிள்ளை ஒரு தாயே வந்து தாய்கிட்ட இருந்தால் அந்த எப்படி தாய் வந்து தனக்கு வந்து உணவை தருகிறார் என்பதை தாயிடமிருந்தால் பிள்ளைகள் கற்றுக்கணும். அதாவது என்னதான் பசியோடு இருந்தாலும் சரி, ஒரு தாய்கிட்ட உணவு இருக்குது அப்படிங்கும்போது பக்கத்தில் யாராவது இருக்காங்களா அவங்களுக்கு கொடுத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். பக்கத்தில் யாராவது இருக்காங்க, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, எல்லார்ட்டையும் பகிர்ந்து அதை கொடுத்து தான் பிள்ளைகளுக்கும் கொடுக்கணும். நீ மட்டும் சாப்பிடு, அவளுக்கு கொடுக்காத, நீ மட்டும் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிரு, அந்த புள்ள வருது அதுக்குள்ளே நீ சாப்பிட்டு முடிச்சிரு, இந்த மாதிரி ஒரு ஒரு நடைமுறை மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு திருட்டு மனப்பான்மை, இது வந்து தப்பு, இது வந்து ஒரு மோசமான ஒரு சுயநலம். நம்ம உணவில் வந்து நீ வந்து பணத்தை வந்து பண விஷயத்தை விட்டுருங்க. பணத்தை வந்து நீங்கள் வந்து இல்லாதவங்களுக்கெல்லாம் யார்கிட்ட இல்லைன்னா தூக்கி கொடுத்துடணும், கடன் கேட்டால் அப்படி யார் என்னன்னு தெரியாமல் தூக்கி கொடுத்துடணும். பண விஷயத்தை விட்டுருங்க. பணத்தில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக இருந்தீங்கன்னா கடைசியில் நீங்கள் பிச்சைக்காரன் ஆகிடுவீங்க. ஆனால் உணவு விஷயத்தில் நீங்கள் தாராளமாக இருக்கும். உணவு விஷயத்தில் ஒரு அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. பணம் இடையில வந்தது, அதனால் பணத்தை விட்டுருங்க. ஆனால் உணவுன்னு வரும்போது அதை உணவை வந்து பதுக்கக்கூடாது. பணத்தை நீங்கள் பதுக்குங்க, சேமிங்க. அது பணத்தை கூட பதுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு அளவு தான் வச்சுக்கணும், அதுக்கு மேலே வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நடைமுறை. பணத்துக்கு கூட அந்த விதிமுறை. பணத்தை பற்றி விடுங்க, பணத்தை எப்படி கையாளணும் அந்த பிரச்சனையை அப்புறமா பார்த்துக்கலாம். முதல்ல உணவை எப்படி நம்ம வந்து கையாளணும், உணவை எப்படி வந்து க உணவு முறையை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா அதில் இது மிக முக்கியமானது. யாருக்கும் கொடுக்காம திங்கணும், சீக்கிரமாக தின்றணும், அவங்க வர்றாங்க அதுக்குள்ளே நம்ம தின்று முடிச்சிடணும். இந்த மாதிரி அது மாதிரி பிள்ளைகளுக்கு அம்மா வந்து கொடுக்கும்போதும் சீக்கிரம் சாப்பிடு, அவளுக்கு கொடுக்காத, நீயே சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு, அவள் வர்றதுக்குள்ளே நீ சாப்பிட்டு முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நீ அதுக்கு அவளுக்கெல்லாம் கொடுத்த, நீயே சாப்பிட வேண்டியதுதானே. இந்த மாதிரி வழக்கம் வந்து ஒரு அம்மா தான் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கவே கூடாது. இது இது வந்து ஒரு திருட்டை கற்றுக் கொடுக்குற ஒரு தாய், ஒரு தாய் வந்து தான் குழந்தைகளுக்கு திருடுறதை எப்படி கற்றுக் கொடுக்குற அது மாதிரியான ஒரு நடைமுறை இது. மனித வாழ்க்கை என்பது பகிர்ந்து உண்பது தான் மனித வா நாம் மனிதர்களாக வாழ்கிறோம். ஒற்றுமை, மனிதர்களின் ஒற்றுமைக்கு அடிப்படை காரணம் அந்த பகிர்ந்து உண்பது தான். பகிர்ந்து உண்பதில் வந்து அதுதான் மனித நாமெல்லாம் இன்றைக்கி மனிதராக இருக்கோம், ஒற்றுமையாக இருக்கோம், பிறரது உணர்வுகளை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது பகிர்ந்து உண்பதால் தான் நாம் பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொள்கிறோம்.